Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. கொஞ்ச நாளாகவே என்னோட ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் பார்த்துட்டு எல்லாரும் கேட்குறீங்க, இந்த ட்ரெஸ்லாம் நல்லாயிருக்கு, எங்கே வாங்குறீங்க, என்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் ஃப்ரெண்ட்ஸ், NN கலெக்ஷனில் இருந்து தான் நான் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ உங்கள் வீட்டுக்கு தேடி வரும். இப்போ நான் விலையெல்லாம் சொன்னோன்னே நீங்களே ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து நிறைய பேர் கேட்டது இந்த சாரியோட என்கொயரிஸ் தான் நிறைய வந்துச்சு எனக்கு. ஸோ இந்த சாரியோட விலையை கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. நான் அவார்ட் ஃபங்க்ஷனில் கட்டிட்டு போயிட்டு இருந்தேன். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 250 ரூபா ஃப்ரெண்ட்ஸ், வித் ப்ளவுஸோடு வந்திருக்கு. சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஸோ நீங்களுமே வந்து இப்போ இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களோட நம்பர் கொடுக்குறேன், டீட்டெயில் கொடுக்குறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி கிடையவே கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் தான். நம்பிக்கையாக வாங்கலாம், ட்ரஸ்ட் மீ அப்படி சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து நம்பிக்கையாக வாங்கலாம். எதனால் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இவ்வளோ கம்மி ப்ரைஸ்க்கு உண்மையாலுமே என்னால் ஆன்லைனில் கூட வாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். மீஷோவில் சேம் சாரீ நீங்கள் ஃபோட்டோஸ் கூட ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். 550 இல்லை 700, அதுக்கு கம்மியாக கண்டிப்பாக இந்த சாரீ கிடைக்கவே கிடைக்காது. ஸோ 250க்கு இவ்வளோ அழகான சாரீ கிடைக்குதுன்னா தாராளமாக நீங்கள் எல்லாருமே வாங்கிக்கலாம். உங்களுடைய பணத்தை ரொம்பவே வந்து மிச்சம் பண்ணிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் சாரீ பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ ஒரு சாஃப்டான சில்க் பாருங்க. இது இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ இந்த சாரியுமே அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து நீங்கள் குரூப் சாரீ அந்த மாதிரி கூட கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு காட்ட போகிற விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆச்சரியமே படுவீங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி சேரீலாம் லைட் சாரீ, சில்க் சாரீஸ் கட்டும்போது நம்ம ரொம்ப ஒல்லியாக தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்து இதை எல்லாருமே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான விஷயம், ஒரு ஷாலோட விலை நம்ம என்னதான் வந்து ஹோல்சேல் கடைக்கே போனாலும் 75 ருபீஸ்க்கு கிடைக்கும். ஜஸ்ட்டு 35 ருபீஸ், 35 ரூபாய்க்கு. அதுவும் ஒரு காட்டன் ஷாலு வித் லேஸ் வேறு வச்சிருக்கு. ஸோ 35 ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா நம்ப முடியுதுங்களா? வெறும் 35 ருபீஸ் தான். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து ஒரு 4 ஷால் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நான் யாருக்கு வாங்கினேன், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? இதுவும் 35 ருபீஸ் தான். ஷால் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எந்த அளவுக்கு காட்டன் சூப்பராக இருக்குது பாருங்க. செம்மையாக இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. எனக்கே வந்து என்னடா, எனக்கு வந்து இவங்க யூடியூப் மூலயமா தான் வந்து ஃப்ரெண்ட் ஆனாங்க. ஸோ அவங்களுமே சேனல் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட சேனல் பேரும் NNN 3N collection, ஓகேங்களா? NNN collection தான் அவங்களுடைய சேனல் பேர். ஸோ அவங்க வந்து டெலிவரி பண்ணுற அந்த சேல்ஸ் பண்ணுறவங்களோட பேருமே அதே தான். ஸோ இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். இது எந்த அளவுக்கு அழகாக இருக்குங்களா? இதுவுமே 35 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் ஆரஞ்சு ஒன்று வாங்கியிருந்தேன்.
ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இதுவுமே 35 ரூபா தான். நீங்கள் மறக்காமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்னக்கா கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் எப்படிக்கா வாங்குனீங்கன்னு சொல்லி. இவ்வளோ கம்மியாக இருந்தால் எல்லாரையாலுமே கண்டிப்பாக வாங்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஏழைங்கள்லேருந்து பணக்காரங்க வரைக்கும் எல்லாருமே வாங்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஒயிட் ஷால் வந்து நம்ம கடைங்கள்லாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 150 இருக்கும். ஸோ இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். ஸோ தாராளமாக வாங்கிக்கலாம். இது வந்து லென்த்தாக இருக்கும், ரொம்ப ஹைட் வந்து லென்த்தாக இருக்கும். ஸோ இதையுமே நான் அங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த நைட்டி வந்து எல்லாரும் கேட்குறீங்க. இந்த நைட்டியுமே பார்த்தீங்கன்னா 85 ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எலாஸ்டிக் மாடல் தான், கண்டிப்பாக நல்லா இருக்குது, குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு லெகின் வந்து 100 ருபீஸ். எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? நான் ஒரு ஒயிட் கலர் லெகின் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து 100 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு சூப்பரான ஐட்டம்ஸ் காட்ட போகிறேன். கேர்ள்ஸ், நீங்கள் வந்து காலேஜ் போகிறீங்க, அப்படி இல்லை எனக்கு சுடிதார் தான் ரொம்ப பிடிக்குன்னா தாராளமாக உங்களுக்கு செட்டே இங்கே பாருங்கள். Palazzo model pant with top பார்த்தீங்கன்னா 185 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு செட்டு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். ஸோ இந்த ஃபேமஸான கலர் பார்த்தீங்கன்னா மீஷோவில் இருக்குது. இது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த செட்டு மீஷோவில் பார்த்தீங்கன்னா 480 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். அது போக 680 ரூபாய் அப்படி தான் இருக்குது, அதுக்கு கம்மியாக இல்லவே இல்லை. ஸோ இங்கே பாருங்கள், ஃபேண்ட்டு நம்ம கொடுத்துருக்காங்க. நீங்கள் சைஸ் கொடுத்து வாங்கிக்கலாம். ஃபேண்ட்டு நல்லா சூப்பராக இருக்குது, சாஃப்டான கிளாத்தாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கான டாப்பு. ஸோ இது எல்லாருமே நிறைய பேர் போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ எனக்குமே ஆசையாக இருந்துச்சு. பட் இதெல்லாம் எனக்கு இல்லை, என்னோட தங்கச்சிங்களுக்கும் எங்கள் அக்கா பிள்ளைங்களுக்காகவும் தான் இதெல்லாம் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ட்ரெஸ் பார்த்துருக்கீங்களே, இதை தாராளமாக வாங்கலாம். ஏன்னா நம்ம மெட்டீரியல் எடுத்து தைக்கூலியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ 185 ரூபாய்க்கு வீடு வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான டாப் வித் ஃபேண்ட் வருதுன்னா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். காலேஜ் போகிறவங்களுக்குலாம் நிறைய கலர் கலராக போகணுன்னு ஆசை இருக்கும். ஸோ நம்மகிட்ட பைசாலாம் வந்து கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு இடத்துல கிடைக்குதுன்னும் போது தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் வித் வந்து மெரூன் ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்கை ப்ளூ கலர், அதுக்கப்புறம் இதுக்கான pant. So pant with top சூப்பராக இருக்குது. கிளாத் வந்து எல்லாருமே கேட்குறீங்க குவாலிட்டி எப்படிக்கா இருக்கும், நல்லா இருக்குமா, இவ்வளோ கம்மியாக இருக்கான்னு. ஏன்னா ஆல்ரெடி நான் 75 ரூபா டாப் போட்டிருந்தேன்ல, டாப் மட்டும் 75 ருபீஸ்னு. ஸோ அதில் எல்லாரும் கேட்குறீங்க. கிளாத்தை வந்து நல்லா கிட்ட பார்த்துக்கோங்க, ரொம்பவே அப்படியே சாஃப்டாக நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு நல்லா அழகாக இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு ஃபேண்ட்டு கொடுத்தாங்க. சரி, இப்போ சுடிதார் டாப் எல்லாம் முடிஞ்சிச்சுங்களா? இப்போ வந்து கேர்ள்ஸ்க்கு நிறைய பேர் டாப்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் இப்போ வந்து ட்ரெடிஷ்னல்னால் எல்லாருமே வந்து ரொம்ப லவ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான் நானும். இது பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பொண்ணோட பர்த்டேக்கு நான் வாங்கினது. ஸோ அவள் பர்த்டேக்கு தான். இது என்ன விலை இருக்கும் யாராவது கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். எவ்வளோ பெருசு, டிசைன் வந்து நல்லா இருக்குது, நாட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க.
கை பாருங்க, ரொம்ப ஃபேன்சியாக சூப்பராக இருக்குது. ஸோ இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 115 ரூபாய் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது உள்ள லைனிங்கும் இருக்குது. லைனிங் கிளாத் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக அது பட்டில் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்களா? நான் இதை வந்து எங்கள் அக்கா பொண்ணு போடும்போது கண்டிப்பாக ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். இந்த ட்ரெஸ் நெக்ஸ்ட் இப்போ நான் காட்ட போகிற ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா ஆச்சரியப்பட போகிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்பி வாங்கலாம், உங்கள் வீடு தேடி வந்துடும். ஸோ நீங்கள் அந்த நம்பர் கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் இந்த ட்ரெஸ் வேணும்னு மட்டும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு அவங்களுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா வெயிட்டை பொறுத்து ஸ்டார்டிங் வந்து 35 ரூபாயில ஆரம்பிக்கும், 100 ரூபாய் வரைக்கும் வரும். சரிங்களா? நீங்கள் எவ்வளோ ட்ரெஸ் வாங்குறீங்களோ அதை வெயிட்டை பொறுத்து. 75 ரூபா டாப்பு. நான் வந்து நின்று வீடியோ போட்டதால் நிறைய பேர் கிட்ட காட்டுங்கக்கா சொன்னீங்க. அதில் ஒரு டாப் மட்டும் நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நான் கசக்கிறேன். எங்கேயா கசங்குதா பாருங்கள், நீட்டாக இருக்கும். ஸோ இதை அயனே பண்ண தேவையில்ல. இதான் வந்து 75 ரூபாய் டாப் ஃப்ரெண்ட்ஸ். இதையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு ஃபேன்சியாக போடணும்னு பிடிக்கும்ல, ஸோ ஃபேன்சியாகவும் இருக்குது அதே கிளாத்தில். இது வந்து crepe, original crepe cloth friends. அதனால தான் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இதை நான் நிறைய போட்டிருப்பேன், இதையுமே நீங்கள் கேட்டீங்க, அதனால தான் எடுத்து வச்சு காமிக்கிறேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா 115 ரூபாய் இந்த டாப்பு. நெக்ஸ்ட் ஒரு 115 ரூபா டாப் காட்ட போகிறேன். எல்லாம் ஷாக் ஆக போகிறீங்க, இது 115 ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டாப்புமே 115 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். இது மீஷோவில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நிறைய கலரில் இருக்கும். ஸோ நான் மீஷோன்னு பேர் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லாமே ஆன்லைன் பர்ச்சேஸில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இவங்க வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்கறதால உங்களுக்கு வந்து கம்மி ப்ரைஸாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுவுமே 115 ரூபா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சாரீ காமிச்சிட்டு ஃபைனலாக இந்த டாப் கதையை சொல்கிறேன். இந்த சாரீ வந்து உங்களுக்கு லைனன் காட்டன் சொல்லுவாங்க. லைனன் காட்டன் பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் எங்கே சர்ச் பண்ணாலுமே 1000 ரூபா, 1200 ரூபா, அதுக்கு கம்மியாக கிடைக்கவே கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரிஜினல் லைனன் காட்டன். இது பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இவங்ககிட்ட. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அதே போல் சாரீ வந்து 50 ரூபாயில இருந்து அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ 50 ரூபாயிலேருந்து சாரீ இருக்குது. நான் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். காட்டுற பாருங்க. இதுவும் பியூர் காட்டன் தான். ஸோ இது வந்து 250 ரூபா. ஸோ இதுக்கு வந்து அழகாக உள்ள முந்திலாம் இருக்குது. இதெல்லாம் அம்மாக்காக இதெல்லாம் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ நம்மளுடைய பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சு. எதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணதால் அவங்க நமக்கு ஒரு அழகான ட்ரெஸ் வந்து gift பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ட்ரெஸ்ஸை காட்டட்டுங்களா?
இந்த சுடிதார் தான் எனக்காக வந்து எகிப்தியா அவங்களோட பேர். ஸோ NNN கலெக்ஷன்லேருந்து எனக்காக வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. Thank you எகிப்தியா. என்னால் முடிஞ்சது ஏதோ ஒரு சின்ன வீடியோ உங்களுக்காக மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ப்ரொமோஷன் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஃப்ரெண்டுக்காக நான் வந்து ட்ரெஸ்ட்டாக நான் வாங்கின ட்ரெஸ் வந்து நல்லா இருக்குது, நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் வீடியோ போட்டிருக்கேன். So until then bye bye. MSLOVEPH channel வந்து சூர்யா. இவ்வளோ நேரம் உங்களுக்காக ஒரு சின்ன ஐடியா கொடுத்துருக்கேன். உங்களுடைய மணியை சேவ் பண்ணி உங்களுடைய பெரிய ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். So bye.